ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பார்க்க போகிறீங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு வாங்கியிருந்தேங்க. சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை அவிக்கலான் இருக்கேன். வாங்க இதை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் கழுவிக்கலாம். சேராக இருக்கும் பாருங்கள். சேறு இல்லாமல் இதை மாதிரி அழகாக க்ளீன் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்கள். எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம். இதை மாதிரி கலர் உள்ளதாக பார்த்து வாங்கினீங்கன்னா தான் நல்லா வெடிக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த கலர் உள்ளதாக பார்த்து வாங்குங்க. கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். மரவள்ளிக்கிழங்கு வச்சு தோசை சுடலாம், இல்லை பொரி பொரியல் பண்ணலாம். இன்றைக்கி நான் அவிக்க தான் போகிறேன். இதை மாதிரி நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாம். நல்லா வேர் இல்லாமல் நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக. சில கிழங்குலாம் வேராக இருக்கும். அரியாமலை அரிஞ்சா செம் நல்லா அரியும். தண்ணி நல்லா கொதிச்சிடுது இட்லி பாத்திரத்தில். இப்போ நம்ம கட் பண்ணதை எடுத்து இதில் வச்சுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா கூட இந்த தோலை எடுத்துகிட்டு கூட நீங்கள் வேக வைக்கலாம். நல்லா வெடிச்சிருக்கும். இருக்கிறத எல்லாமே கட் பண்ணிக்கலாம். அலசிட்டு வரேன்.
இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே கட் பண்ணியாச்சு. இந்த ரெண்டு எடுத்து வச்சுக்கிருக்கேன். இதை நாளைக்கு வேறு ஒரு டிஷ் பண்ணலான்னு இருக்கேன். பண்ணக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள். இப்போ இட்லி பாத்திரத்தில் எல்லாமே வச்சு வெந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ இதை மூடி வச்சுக்கலாம். ஒரு இருபது நிமிஷமோ இல்லை பத்து நிமிஷம் அதுக்கேற்ற கிழங்குக்கு ஏற்ற மாதிரி வேகும். அது எப்படி வேகுதுன்னு பார்க்கலாம். இப்போது எல்லாமே ஒன்று சொல்கிறாங்க, இதெல்லாம் வேலையா உனக்கு, இதெல்லாம் தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்கேன், நம்ம வீட்டு வேலை செஞ்சோமா போனோமா, இது இது தேவையா உனக்குன்னு நம்மளை கேட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வந்து இது இப்போ ரொம்ப பிடிச்சி தான் இந்த யூடியூப் சேனலை தேர்ந்தெடுத்தேன் நான். ஏன்னா நம்மளும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், சரி வீட்டில் தானே இருக்கோம், நம்ம இதை எடுத்து ஏதோ நமக்கு தெரிஞ்சதை போடலாம்னு சொல்லிட்டு எடிட் சின்ன சின்னதாக அளவில் எடிட் கற்றுட்டு நான் நானே தான் எடிட் பண்ணுறேன், நானே தான் வீடியோ எல்லாமே நானே தான் எடுப்பேன். எனக்கு யாரும் ஹெல்ப்புக்கு யாருமே கிடையாது. சரி நம்ம செய்யலாமேன்னு சொல்லிட்டு தான். ஆனால் சின்ன சின்னதாக ஏதாவது ஒன்று போட்டால் கூட ஒரு காப்பிரைட் வந்துடாமல் தெரியுது. எனக்கு ஃபுல் ரீசன் இதை பற்றி என்னென்னு தெரியாது. ஆனால் மற்ற டி வீடியோவும் நான் பார்க்கல, எனக்கு பார்க்கவும் எப்படின்னு விபரமும் தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். நான் இதை மாதிரி குக்கிங் ஐட்டமாக போடவா, இல்லை எனக்கு இப்போ தெரிஞ்சதை எப்படி செய்யணும்னு எங்களுக்கு எனக்கு சின்னதாக என் வீடியோவை யார் பார்த்தாலும் ஒரு கமெண்ட்ஸ் கண்டிப்பாக பண்ணுங்கள். இது பிடிச்சிருக்கு, நீங்கள் செய்கிறது நல்லாயிருக்கு. நான் நிறையா இன்னும் வீடியோவில் வந்து குக்கிங் வீடியோ போடல, ஆனால் இதுக்கப்புறம் போடலான் தான் இருக்கேன். இது பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள், சரிங்களா? உங்களுக்கு என்ன வேணும்னா கூட கே உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு இதை செஞ்சு காமிங்கன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக செஞ்சு காமிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கிழங்கு இப்படியே வெந்துட்டு இருக்கட்டும், வெந்த பிறகு பார்க்கலாம். இப்போது கிழங்கு வெந்துச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெடிச்சிருது பாருங்கள். அதுக்கு தாங்க சொல்கிறது, கிழங்கு வாங்கக்குள்ளே இந்த கலர் உள்ள கிழங்கா பார்த்து வாங்கினீங்கன்னா இதை மாதிரி நல்லாவே வெடிக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதோடங்க இந்த வீடியோவை குழந்த குழந்த பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இருக்கிற ஏரியாவில் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இது நல்லா குழந்தைக்கு பால் கிடைக்கும். நல்லா பாலை குடிச்சிட்டு நைட்டில் ஃபுல்லாகவே தூங்குவாங்க. உங்களுக்கு எந்த ஒரு தொல்லையும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் நாங்களாம் சாப்பிட்டது. எங்கள் காலத்தில் எங்களுக்கு எல்லாமே இதை வாங்கி கொடுத்து பழக்கினாங்க. எங்களுக்கு அதனால் தெரியும். நல்லா பால் கிடைக்கிற பொருள் இது. நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இது எப்படி இருக்குதுன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாராவது ஒருத்தவங்க குழந்தை பெற்றவங்க பார்த்தா கூட இதை கண்டிப்பாக சாப்பிடுங்க. நாங்கள்லாம் நைன்டிஸ்ங்க, இருபது வருஷத்துக்கு முன்னாடியே எங்களுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்து எங்களுக்கு பழக்கம் பண்ணதுனால என்னுடைய அனுபவத்தில் உங்களுக்கு சொல்கிறேன். மற்றபடி நான் டாக்டரோ அப்படியே இதனுடைய என்ன நார்ச்சத்து இருக்கா என்ன சத்து இருக்கான்னு கண்டிப்பாக அதெல்லாம் எனக்கு கண்டிப்பாக தெரியாது. இது கண்டிப்பாக தெரியும். இதை வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. இது பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பாய்.